ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அ ஐம் சாரிங்க, நான் ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. அ ஏன்னா ஒர்க்கில ஜாயின் பண்ணிட்டு அ என்னால வந்து சரியா ரெஸ்பான்ஸ் வந்து பண்ண முடியல. ஏன்னா நான் எடுத்திருக்கிற டிபார்ட்மெண்ட் அந்த மாதிரி. அ உங்களுக்கே தெரியும் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல எப்படி எந்த அளவுக்கு வந்து ஒர்க் இருக்கும் அப்படின்னு. ஸோ டைம் கிடைக்கிறதில்ல. அதனால தான் என்னால எந்த ஒரு வீடியோ வந்து போட முடியல. அ இப்போ எதுக்காக வீடியோ போடுறேன்னா, நேத்து குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து அட்டெண்ட் பண்ணியிருப்பீங்க எல்லாருமே. இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா நீங்களும் அட்டெண்ட் பண்ணியிருப்பீங்க. கொஷின் பார்த்துட்டு நெறைய பேருக்கு நெறைய விதமான எண்ணங்கள் வந்து தோணியிருக்கும். ஆ எ எப்பிட்றா யார்கிட்ட சொல்லி புலம்புறது? யார்கிட்ட இது பண்றது? நம்மளோட கஷ்டம் வந்து ஒரு பக்கம் நம்ம வந்து இவ்வளோ கஷ்டமா அட்டெண்ட் பண்ணிட்டு வந்திருப்போம். சில பேர் வந்து அசால்ட்டா வந்து ஈஸின்னு சொல்றாங்க ஃபர்ஸ்ட் டைம் அட்டெண்ட் பண்ணி. இந்த மாதிரிலாம் எப்பவுமே நடக்கிற விஷயம் தான். ஸோ அது தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. அ நானும் நேத்து எக்ஸாம் வந்து அட்டெண்ட் பண்ணேன். ஆ கொஷின்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா, எந்த எக்ஸாம்லயுமே கேட்காத அளவுக்கு வந்து ரொம்ப கொடூரமா கேட்டு வச்சிருந்தாங்க. அ தமிழ் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா தமிழ். தமிழ் வந்து அ தமிழ வந்து வளர்க்கணும். ஆனா தமிழ வந்து போட்டு கொல்லக்கூடாது. அப்படிதான் கொஸ்டின் இருந்தது நேத்து. ஏன் because என்னன்னா தமிழ்ல கொ கொஸ்டின் கேட்கறதுக்கு நெறைய விஷயங்கள் இருக்கு. அ இப்படி தான் தமிழ வளர்க்கணும்னு இல்ல. அ தமிழுக்கு வந்து நெறைய அ இது இருக்கு. அ லைக் வந்து நெறைய நெறைய புக்ஸ்லயே வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். தமிழ பத்தி கேட்கறதுக்கு நெறைய இருக்குங்க. அ ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அதையெல்லாம் கேட்காம இவங்க வந்து கொஸ்டின் வந்து எப்படி எடுத்திருக்கிறாங்கன்னா, லைக் யாருமே அட்டெண்ட் பண்ணக்கூடாது. அ குறிப்பிட்ட சில பேர் மட்டும் தான் அட்டெண்ட் பண்ணணும். அப்படின்ற மாரி கேட்டிருக்காங்க. ஆனா அப்படின்னாலும் அந்த குறிப்பிட்ட சிலரும் அந்த கொஸ்டின் தெரிஞ்சிருந்தா மட்டும் தான். அ I think இந்த கொஸ்டின வாங்கி பார்த்து அப்படி தெரிஞ்சிருந்தா மட்டும் தான் அட்டெண்ட் பண்ண முடியும். இல்லன்னா சத்தியமா சீரியஸா வந்து அட்டெண்ட் பண்ண முடியாது. எனக்கே தமிழ் வந்து அ ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு பார்த்தோனயுமே. ஐயோ! இது என்னடா தமிழ் கொஸ்டினே இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ்ல பாதிக்கு பாதி எனக்கு டவுட்டா இருந்தது. அ ரொம்ப ஒரு மாதிரியா இருந்தது. அப்ப நான் என்ன நினைச்சேன்னா, ஆக்சுவலி நானும் வந்து படிச்சிருக்கேன். அ ரிவிஷன் வந்து நான் வந்து பண்ணிட்டு தான் இருந்தேன். அ டெஸ்ட்லாம் வந்து அட்டெண்ட் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஆ டெஸ்ட் அட்டெண்ட் பண்ணும்போது கூட நல்ல ஸ்கோர் தான் எடுப்பேன். நான் யா இந்த தடவையும் வந்து நல்ல ஸ்கோர் தான் எடுப்பேன் அப்படின்ற மாரி தான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். பட் தமிழ்ல வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பா கேட்டிருந்தாங்க. அ பாதிக்கு பாதி வந்து டஃப்பு. நான் கொஸ்டின் அட்டெண்ட் பண்றேன். ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல அந்த பாதி தான் அட்டெண்ட் பண்ணியிருக்கேன். மிச்ச கொஸ்டின்லாம் பிளாங்க், என்னன்னே தெரியல. அ நம்மளுக்கு மட்டும் தான் இப்படி இருக்கா அப்படின்னு பார்த்தா, கடைசியில ஹால்ல வந்து எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கு. அ வெளியில முடிச்சுட்டு வந்தப்ப கூட வந்து நெறைய பேர் வந்து சொல்லி புலம்புனது அதுதான். இதுக்கு நம்ம படிக்காமயே வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் படிச்சது வந்து என்னைக்குமே வந்து வேஸ்ட் ஆகாது. எ இந்த படிப்பு வந்து நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு கூட வந்து உதவலாம். ஸோ அந்த ஒரு ஸ்கோப் வந்து வச்சுக்கோங்க. அ அதுக்காக இதுவே வந்து நம்பிட்டும் வந்து உட்காந்துருக்க வேண்டாம். நீங்க அடுத்தடுத்து என்ன மூவ் பண்ணணுமோ, அ வாழ்க்கைக்கு என்ன மூவ் பண்ணணுமோ அத வந்து பண்ணிட்டே இருங்க. அ இதையும் வந்து சைட் பை சைடா வந்து பாருங்க. அ தமிழ் வந்து இப்போ இவங்க கேட்டிருக்கிறபடி வந்து பார்த்தா, எனக்கு ஆரம்பத்திலேயே வந்து தெரிஞ்சது தான். போன வருஷமே வந்து எனக்கு ஒரு இது வந்து சொ எ என்னோட உள் உணர்வு வந்து என்ன சொல்லுச்சுன்னா, தமிழ் வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் கேட்பாங்க லைட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட் அ தோணுச்சு. அதே மாரியே நடந்துருச்சு. இந்த தடவ எல்லாருமே சொன்னாங்க, சிலபஸ் வந்து கம்மியா இருக்கு. அ தமிழ் வந்து சிலபஸ் வந்து கம்மியாயிடுச்சு. ஸோ அதனால படிக்கிறது கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நானுமே அப்படிதான் நெனச்சிருப்பேன். ஆ என்னென்னா, நம்ம வந்து புக்ஸை எல்லாமே படிக்க தேவையில்லை, புக்ஸில் அந்த டாபிக் எங்கே இருக்கோ அதை மட்டும் படித்தா போதும். ஸோ அப்படி தான் நானும் வந்து நினச்சேன். ஆனாலும் ஒரு மைண்ட் வந்து என்ன சொல்லுச்சுன்னா, கண்டிப்பாக கஷ்டமாக கேட்பாங்க, ஆனால் இந்த அளவுக்கு கஷ்டமாக கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சீரியஸ்லி வந்து தெரியாது. ஸோ தமிழ் இவ்வளோ கஷ்டமாக அட்டன் பண்ணிட்டு ஜிஎஸ் பக்கம் போனீங்க அப்படின்னா அப்படியே அதுவே பிளாங்க் ஆகிடும். ஜிஎஸ் என்ன தான் ஈஸியாக கேட்டிருந்தாலுமே அப்படியே பிளாங்க் ஆகிடும். ஜிஎஸ் ஈஸியாக அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு தான் ஈஸி. லைக் வந்து எப்படி சொல்கிறது, மேக்ஸ் ஓகே, நல்லா போட்டவங்க, நல்லா படித்தவங்க, நல்லா இது பண்ணவங்க twenty two, twenty three, twenty one, twenty two, twenty three அந்த ரேஞ்சில் வந்து எடுப்பாங்க. டாப்பர்ஸ் வந்து எப்போவுமே அந்த டுவெண்ட்டி ஃபைவ் வந்து எடுப்பாங்க. ஸோ அது ப்ராப்ளம் இல்லை. பட் ஜிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ்க்கு ஒரு ஒரு forty question, forty five questions தான் அட்டன் பண்ண முடியும். நல்லா படிச்சிருந்தா ஃபார்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ். மிச்ச கொஷின்ஸ்லாம் வந்து ஆப்ஷனை எலிமினேட் பண்ணி அவங்களோட இது அவங்க ப்ளே பண்ணுறதை பொறுத்து, அந்த டைமில் வந்து ப்ளே பண்ணுறதை பொறுத்து வந்து அட்டன் பண்ணலாம். ஆனால் என்ன கேட்டிங்கன்னா ஜிஎஸ்லேயும் வந்து கொஞ்சம் அவுட் ஆஃப் கொஷின்ஸ் வந்து நிறைய போயிருந்தாங்க. சிலபஸ் படி வந்து கேட்டிருந்தாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சிலபஸ் படி வந்து கேட்கல அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. சில விஷயங்கள் மட்டும் லைக் வந்து சில எக்ஸாம்பிளுக்கு வந்து சொல்லணும்னா, இந்த டாப்பிக்லாம் இந்த கொஷின்ஸ் வந்து இவ்வளோ கொஷின்ஸ் கேட்போம் அப்படின்றதே கொஞ்சம் முரணாக இருக்குது. அதே மாதிரி டென்த்து ஸ்டாண்டர்ட் லெவலுக்கு தான் நாங்கள் வந்து கேட்போம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. பட் இதெல்லாம் டென்த்து ஸ்டாண்டர்ட் லெவலா அப்படின்னு கேட்டிங்கன்னா நாட் ஷியோருங்க. இது வந்து டென்த்து ஸ்டாண்டர்டுக்கும் மேலே, அதாவது டிகிரி ஸ்டாண்டர்டுக்கும் மேலே அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா நான் குரூப் ஒன் கொஸ்டினுமே பார்த்தேன். நான் குரூப் ஒன்லாம் அட்டன் பண்ணல, நான் அட்டன் பண்ண முடியாது. ஸோ குரூப் ஒன் கொஸ்டின் வந்து நான் பார்க்கும்போது இந்த குரூப் ஃபோருக்கு படித்தவங்க கூட ஒரு one twenty one thirty questions வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நானே சும்மா அட்டன் பண்ணி பார்த்தேன், ஒரு ஒன் தேர்ட்டி கொஸ்டின்ஸ் கிட்ட வந்தது. ஆனால் இந்த குரூப் ஒன்னுக்கு படிச்சிருந்தாலுமே குரூப் ஃபோரவே வந்து கிளியர் பண்ண முடியாது. முதல்லலாம் எப்படி இருக்கும்னா, குரூப் ஒன் லெவலுக்கு படிச்சவங்களாம் ஈஸியாக குரூப் ஃபோர் கிளியர் பண்ணிட முடியும். ஆனால் குரூப் ஒன் வந்து ஃபஸ்ட் கஷ்டப்பட்டு படிச்சிருந்தாலுமே இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே நீங்களாம் போட்டிருக்கீங்கன்னா you are great அப்படின்னு தான் நான் சொல்லணும். உங்களுக்குலாம் பெரிய சல்யூட் இந்த கொஸ்டின்லாம் போடுறது. நான் வந்து சும்மா சொல்லுங்க, இது வந்து நிறைய பேர் வந்து நினைக்கலாம், எல்லாம் என்ன எல்லாரும் ஒன் சிக்ஸ்டிக்கு மேலே சொல்கிறாங்க, ஒன் செவன்ட்டி சொல்கிறாங்க, அப்போ அவங்களெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, அப்போ அவங்களும் படிச்சிருக்காங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு. யா மேபி சில பேருக்கு வந்து லக்கு வந்து கிளிக் ஆகும். சில பேருக்கு வந்து அவங்க படித்தது, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், அவங்களோட இதெல்லாம் வச்சு கிளிக் ஆகும். அது ரொம்ப ரேராக தான் இருக்கும் இந்த கொஷின் பேப்பரில். பட் ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே போடுறீங்கன்னா அதுக்காக நீங்கள் எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்கீங்க அப்படின்றத, அவங்களும் எஃபோர்ட் போட்டிருக்காங்க அப்படின்றத யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா இந்த இந்த எக்ஸாமில் வந்து எப்போவுமே நடக்கிற எக்ஸாமில் ஒன் ஃபிஃப்டிலாம் வந்து போட்டுடலாம். படித்தவங்க, நல்லா படித்தவங்க வந்து ஒன் ஃபிஃப்டி போட்டுடலாம். மிச்சம் பேலன்ஸ் அந்த ஃபிஃப்டி கொஸ்டினில் எப்படி ப்ளே பண்ணி ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் இன்க்ரீஸ் ஆ ஆகுறாங்க, ஒரு தேர்ட்டி கொஸ்டின்ஸ் இன்க்ரீஸ் ஆகுறாங்க அப்படின்றத வந்து பார்க்கணும். ஆனால் இந்த கொஸ்டினில் ஒன் ஃபிஃப்டி போடுறதே பெரிய விஷயமா இருந்தது. ஸோ நிறைய பேருக்கு அப்படி தான் இருந்தது. என்னோட பேட்சில் ஜாயின் பண்ணாங்க இல்லையா, நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் அந்த பேட்சில் கிளியர் பண்ணவங்களுமே இப்போது அவங்களாம் அட்டன் பண்ணிவிட்டு கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்தது. கொஞ்சம்னு இல்லை, நிறையாவே டஃப்பாக இருந்தது. தமிழ் டஃப்பாக இருந்தது அப்படி இப்படிலாம் வந்து சொன்னாங்க.
ஸோ யாரும் வந்து இதை வந்து நினச்சி வரி பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். நம்மளுக்கு தான் கொஸ்டின் கஷ்டமாக இருக்குது, நம்மளாம் கிளியர் பண்ணவே முடியாது, நம்ம இப்படி தான் போகல நம்ம அப்படின்னு சொல்லிட்டுலாம் நினச்சி டிமோட்டிவேட் ஆகிக்க வேண்டாம். ஏன்னா எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணாத வரைக்கும் அப்படி தான் இருக்கும். இந்த எக்ஸாமில் வந்து கிளியர் பண்ண முடியல அப்படின்றதுக்கு காரணம் நீங்கள் கிடையாது, கொஷின் எடுத்தவங்க அந்த மாதிரி. ஏன்னா அந்த வேக்கண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி காம்படிஷன் அதிகமாகிடுச்சு, காம்படிஷன் அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு காம்படிஷன் அதிகமெல்லாம் ஆகலை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர், அதுக்கு முன்னாடி இயர், அதுக்கு முன்னாடி இயர் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி டூ லேக்லாம் வந்து அப்ளை பண்ணியிருக்கவங்க மட்டுமே இருப்பாங்க. ஆனால் இந்த டைம் வெறும் பதினாலு லட்சம் பேர் தான் அப்ளை பண்ணியிருக்காங்க. கம்பேர் பண்ணும்போது அப்போதில் அப்போது இருந்த காம்படிஷனுக்கும் இப்போ இருக்கிற காம்படிஷனும் வந்து கம்மி மாதிரி தான் தோணுது. ஏன்னா அப்போ அதிகமாக அப்ளை பண்ணப்போ காம்படிஷன் அதிகம், காம்படிஷன் அதிகம், காம்படிஷன் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு ஹைப் கிரியேட் பண்ணாங்க. இப்போ கம்மி ஆனாலும் கூட இப்போ ஒன்றும் இல்லைங்க, அஞ்சு லட்சம் பேர் தான் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னாலும் காம்படிஷன் அதிகம், காம்படிஷன் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதனால் வந்து கட் ஆஃப் கூடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் கட் ஆஃப் பற்றிலாம் இப்போதைக்கு திங்க் பண்ண வேணாம். என்ன கேட்டால் எக்ஸாம் வந்து எழுதியிருக்கோம், ஆன்சர் கீ வந்து வரட்டும், இன்னும் ஒரு ஒன் வீக்கில் ஆன்சர் கீ விட்டுருவாங்க. ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் வந்து செக் பண்ணி பாருங்கள் எவ்வளோ கொஷின்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், நம்மளுக்கு ஓகே ஓரளவுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் நம்மளுக்கு கிடைக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒன் சிக்ஸ்டிக்கு மேலே தான் கொஸ்டின் கட் ஆஃப் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிசைட் பண்ணிட முடியாது. ஏன்னா ஒரு சில டைமில் வந்து கட் ஆஃப் தீர்மானிக்கிறது அப்படின்றது பொய்யா போயிடும். லாஸ்ட் டைமே சில பேர் வந்து கட் ஆஃப் வந்து இது பண்ணியிருப்பாங்க, கொஸ்டின் கொஞ்சம் டஃப்பாக இருக்குது, கொஸ்டின் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, அதனால் வந்து ஒன் எயிட்டிக்கு மேலே தான் கட் ஆஃப் வரும், ஒன் சிக்ஸ்டிக்கு மேலே தான் கட் ஆஃப் வரும், இல்லை ஒன் செவன்ட்டி ஃபைவ் எடுத்திருந்தா தான் ஜாப்க்கே போக முடியும் அப்படின்லாம் லாஸ்ட் டைம் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் கட் ஆஃப் வந்தது என்னமோ வந்து ஒன் சிக்ஸ்டி எயிட் வந்தது. இந்த டைம் வந்து ஒன் செவன்ட்டிக்கு மேலே போகும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒன் செவன்ட்டிக்கு மேலே எடுத்தவங்க தான் ஸ்டேட் ஃபஸ்ட்டாகவே இருப்பாங்கன்னு நான் எனக்கு தோணுது பர்சனலாக. ஏன்னா இந்த கொஷினுக்கு வந்து நீங்கள் லாஸ்ட் டைம் வந்து எழுதுனாங்க இல்லையா, ஸ்டேட் ஃபஸ்ட் எடுத்தாங்க இல்லையா, அவங்க கிட்ட கொடுத்தா கூட வந்து ஒன் சிக்ஸ்டியே திணறி திணறி தான் போடுவாங்க. ஏன்னா நான் எழுதுன வரைக்கும் சொல்கிறேன். ஏன்னா லாஸ்ட் டைம் நான் வந்து ஒன் செவன்ட்டி த்ரீ எடுத்திருந்தேன். இந்த டைம் வந்து எனக்கு ஒன் ஃபிஃப்டி போடுறதே ரொம்ப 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 கஷ்டமாக இருந்தது. ஒரு நான் ஃபஸ்ட் ரவுண்டில் அட்டன் பண்ணிட்டு பார்க்குறேன், ஒரு ஒன் ஒரு ஒன் டுவெண்ட்டி கிட்ட தான் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். அதில் எத்தனை தப்பு என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் கான்ஃபிடென்ட்டாக அட்டன் பண்ணது வந்து ஒரு ஒன் டுவெண்ட்டி கொஷின்ஸு. அப்போ மிச்ச கொஷின்ஸ்லாம் எனக்கு பிளாங்க், எதுவுமே தெரியல, தமிழ்லலாம் சுத்தமாக தெரியல. இதுக்கு இதுதான் ஆன்சர் வரும், எலிமினேட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு இது கூட வந்து தெரியலங்க சீரியஸாக. ஏன்னா புது புது மீனிங், புது புது அர்த்தம் எனக்கே அப்படி இருந்தது. லாஸ்ட் எக்ஸாம் கிளியர் பண்ணவங்களுக்கே இப்படி இருந்தது அப்படின்னா இப்போ புதுசாக அட்டன் பண்ணுறவங்களுக்கு, புதுசாக இது பண்ணுறவங்க, ஏன்னா லாஸ்ட்டாக எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க தான் இப்போவும் வந்து அதை எழுதியிருப்பாங்க, ப்ரிப்பேர் பண்ணி எழுதியிருப்பாங்க. ஸோ நீங்கள் எல்லாரும் சொல்லுவாங்க, ஐயோ ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மேலே ஒன் செவன்ட்டிக்கு மேலே நிறைய பேர் எடுக்கிறாங்க, இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, ஈஸியாக இருக்குது, நான் வந்து ஒன் செவன்ட்டி போட்டிருக்கேன், நான் வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டிருக்கேன், ஒன் செவன்ட்டி ஃபைவ் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து காதுலேயே வந்து எடுத்துக்காதீங்க. மேபி ரேராக இருக்கும் அதெல்லாம். ஒன்று ரெண்டு பேர் வந்து எடுப்பாங்க. ஒரு ஒன் செவன்ட்டிக்கு மேலேயே வந்து இத்தனை பேர் ஆயிரம் பேர் இருப்பாங்க, ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க அப்படிலாம் வந்து நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா லாஸ்ட் டைமே வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலேயே நாலாயிரம் பேர் வந்துருவாங்க, அஞ்சாயிரம் பேர் வந்துருவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் ரிசல்ட்டில் வந்தது என்னவோ ஒன் செவன்ட்டி த்ரீ. நான் ஒன் செவன்ட்டி த்ரீக்கு மேலேயே ஒரு ஆயிரத்தி நூறு பேர் தான் இருந்தாங்க. அப்போ எங்கே போச்சு அந்த நாலாயிரம் பேர்? ஸோ சொல்கிறதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் அந்த டைமில் வந்து எப்படி ரிசல்ட் வருதோ அதை பொறுத்து தான் இருக்குது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த கொஷின் ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து சும்மா விட்டுருங்க, ஒரு ஒன் வீக் வந்து ஃப்ரீயாக இருங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கொஷின் ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் செக் பண்ணி பாருங்கள், என்னென்ன கொஷின்ஸ் வந்து மிஸ்டேக் விட்டுருக்கோம், எங்கெங்கெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்ட்டு. ஆனால் இவங்க கேட்டதுக்கு அங்கெல்லாம் போய் தேடி படிக்க முடியாது சீரியஸாக. ஏன்னா நான் ஒரு இது கூட பார்த்தேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு புக்கில் எல்லாம் கேட்டு வச்சிருக்காங்க. அப்போது நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து வந்த புக்கை கவர் பண்ண முடியுமா தமிழுக்காக போயிட்டு? ஏன்னா தமிழை வந்து இப்படி தான் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிடையவே கிடையாது. தமிழை வளர்க்குறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த கொஷின் நம்ம இங்கே எக்ஸாம் அட்டன் பண்ணுறதுக்கும் நம்ம குரூப் ஃபோர் வேலையில் போயிட்டு வேலை செய்கிறதுக்கும் சம்மந்தமே இருக்காது. அப்படியே டோட்டலாக வந்து ஆப்போசிட்டாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கூட வந்து கொஷின்ஸ் வந்து அமைக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி புக்ஸ் ஏதாவது வந்து கொடுக்கலாம். அதுவும் கிடையாது. ஆனால் இவங்க வந்து ஓவராக போய் வந்து கேட்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் அதெல்லாம் வந்து நினச்சி வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காம பாருங்கள், கொஷின்ஸ் வந்து பாருங்கள். அம் அங்கே இருந்து கேட்டிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் போய் கேட்டிருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் போய் படிக்கணும் அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் வந்து படிக்க தேவையில்லை. நம்மளுக்கு சிலபஸ் வந்து எங்கே இருக்கோ அதை மட்டும் நீங்கள் படித்து அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர் வந்து பண்ணால் போதும். ஆனால் இதை டிஎன்பிஎஸ்சி கண்டிப்பாக வந்து கரெக்ட் வந்து பண்ணிக்கணும். இப்படியெல்லாம் போயிட்டு ஓவராக ஓல்டாக போய் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னோட பர்சனல் தாட்டுமே. காம்படிஷனை குறைக்கிறேன் குறைக்கிறேன் குறைக்கிறேன்னு சொல்லிட்டு உண்மையான படித்தவங்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து மறுக்கப்படுது அப்படின்றது தான் எனக்கு பர்சனலாக வந்து ஃபீல் ஆகுது. ஸோ நீங்கள் ஆன்சர் கீ செக் பண்ணிவிட்டு ஒன் வீக் கழிச்சு திருப்பி வந்து அகெயின் ரீஸ்டார்ட் பண்ணுங்கள், படிங்க. படிக்கிறது வந்து எப்போவுமே வேஸ்ட் ஆகாது, ஓகேங்களா? ஓகே, லாஸ்ட் இயர் வந்து கொஷின் வந்து சேலஞ்ச் பண்ணியிருப்போம். ஸோ அதே மாதிரியே இந்த டைமும் வந்து கொஷின்ஸ் வந்து சேலஞ்ச் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க. ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் சேலஞ்ச் பண்ணுறதுக்கு யோசிக்கிறதுக்கு இப்போவே வந்து எடுத்து வச்சுக்கோங்க, எது எதெல்லாம் சேலஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் கூட என்னோட யூடியூப்பில் வந்து போடுறேன். பட் எனக்கு டைம் வந்து கிடைக்கிறது இல்லை தேடுறதுக்கு. நான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து கீழே தரேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து எந்தெந்த கொஷின்லாம் இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணிவிட்டு அதுக்கு ப்ரூஃப் வந்து அனுப்புங்க. எந்த புக்கில் இருக்குது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் அனுப்புங்க. நான் வந்து கண்டிப்பாக என்னோட யூடியூப் சேனல் வந்து போடுறேன். போட்டு வந்து எல்லாருமே வந்து சேலஞ்ச் வந்து பண்ணட்டும், சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். ஏன்னா நாய்ஸ் வேறு வருது, பக்கத்தில் வேறு இது போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட்ஸில் கூட தெரிவிங்க, இல்லைனா வாட்ஸ்அப்பில் கூட வந்து தெரிவிங்க. Don't feel, எல்லாருக்குமே இந்த கஷ்டம் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ அடுத்தடுத்து வந்து என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து யோசிங்க, ஓகேங்களா? Thank you.